ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. அன்பு சொந்தங்களான சிம்மராசி அன்பர்களுக்கு வணக்கம். நாளும் பொழுதும் நமக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, ஒரு நாளாவது நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழக்கூடிய சிம்மத்துக்கு நம்மளுடைய கனவு பெருசுப்பா. அதனாலதான்ப்பா நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். பரவாயில்ல, இந்த கஷ்டத்தையெல்லாம் நம்ம கடந்து போனாதான் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எல்லா விதத்திலையும் கடவுள் மீது நம்பிக்கை அதிகமா கொண்டவங்க தாங்க நீங்க. சில சமயங்களில் கடவுள்கிட்ட சண்டை போட்டிருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயங்க, நீங்க நல்லவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் இல்லாத, கவலை இல்லாத, நிம்மதியான வாழ்க்கையோடு, நிரந்தரமான சந்தோஷத்தோடு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, செல்வ செழிப்போடு நீடோடி வாழ கடவுள் உங்களுக்கு துணை புரியட்டும். உங்களுக்காக கடவுள்கிட்ட உங்களுக்காக வேண்டுதல் வச்சு வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வாழ்த்துக்கள். வளமா இருக்க போறீங்க, நலமா இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்துல பாதி நாள் ஓடிருச்சுங்க. அந்த பாதி நாளும் உங்களுக்கு நல்ல நாளா இல்லை. மீதி இருக்கக்கூடிய நாட்களும் எனக்கு கஷ்டத்துல தான் முடிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது இல்லை. உங்களுக்கான ஒரு நல்ல செய்தியோட இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். உங்களோட ராசி அதிபதினால உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் ஆரம்பிச்சிருக்கு. பொது பொதுவா jothidam த்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கிறவங்க உங்களுக்கு எப்பவுமே சாதகமான பலன்களை தான் தருவாங்க. மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காத்து நிற்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களுடைய அதிபதி உங்களுக்கு மீதி இருக்கக்கூடிய நாட்களை யோகமான நாட்களை மாத்தி உங்களுக்கு ராஜ யோகத்தை உருவாக்கி இருக்காருங்க. அதனுடன் சேர்த்து இன்னொரு யோகமும் உருவாகியிருக்கு. ஆக மொத்தத்துல ரெண்டு யோகமும் உங்களுடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு நல்ல நாட்களா இருக்க போதுங்க. அது என்னன்னு தெளிவா பார்க்க போறோம். முதல் யோகம், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதன் காரணமா சஷ யோகம் அப்படின்னு ஒரு யோகம் உருவாகியிருக்கு. அடுத்ததா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில இருந்து விருச்சக ராசிக்கு பயணமாகிறார். அந்த விருச்சக ராசியில புதன் பகவான் இருக்கார் இல்லையா? இதன் காரணமா சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து இருக்கிறதுனால புதாதிய ராஜயோகம் உருவாகியிருக்கு. இந்த சிறப்பான யோகத்தின் காரணமா உங்களுக்கு யோகமான பலன்கள் உருவாகி இருக்கு. இதை அடுத்து இப்ப எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்காங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்கள் உருவாக்கி இருக்கு. குறிப்பா நவ கிரகங்களின் முதல்வன் உங்களுடைய அதிபதி சூரியன் விருச்சக ராசியில இருக்காரு. அதே இடத்துல புதன் பகவான் அமர்ந்திருக்காரு. அதனால இந்த ரெண்டு பேரும் கூட்டணியில விருச்சக ராசியில அமர்ந்திருக்காங்க. செவ்வாய் பகவான் கடக ராசியிலையும், ரிஷப ராசியில குரு பகவானும், சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தனுஷு ராசியிலும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலும் அமர்ந்திருக்காருங்க. ஆல்ரெடி கும்பத்துல தான் பார்க்கிற நிலையில இருந்தாரு. இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. யோகம்தான் உங்களுக்கு. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான். இந்த காலகட்டத்துல கிரகங்களோட அமைப்பு பொறுத்து பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கு. அரசனை போல கோலாட்சியும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி சொந்தங்களே, உங்களுடைய ராசிக்கு உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசியில் நாலாவது இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால தலைக்கு மேல வெள்ளமே போனாலும் ஜான் என்ன முளம் என்ன, இப்படிப்பட்ட ம மனநிலையில தான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க தொழிலை நடத்தியிருப்பீங்க. ஆனா இப்போ இந்த தொழில எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாம ரொம்பவே உற்சாகமா செயல்பட்டு தொழில முன்னேற்றி வைப்பீங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவு எல்லா நேரமும் நீங்க ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு சொல்ல, அவங்களுடைய கருத்துக்கு அவங்க உடன்படாம இருப்பாங்க, அவங்களுடைய கருத்துக்கு நீங்க உடன்படாம இருப்பீங்க. ஆனா உங்களுடைய கருத்துக்கள் பார்த்துட்டோம்னா குடும்பத்தோட எதிர்காலம் கருதி தான் இருக்கும். ஆனா அவங்களுடைய கருத்து எப்படி இருக்கும்னா, இப்போதைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து ஒழுங்கு ஒழுங்கா இருந்தா போதும் அந்த மாதிரி இருக்கும். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத நிலையில போயிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில இந்த ரெண்டு யோகங்களின் அமைப்பின் காரணமா உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. அப்படி ஆனா ஊனா கோவிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு பெட்டியை தூக்கிட்டு போனவங்க, ஆனா ஊனா கோவிச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசாம இருந்தவங்க, அப்படி இருந்த கணவன் மனைவி உறவு கூட இப்ப நல்ல நிலைமைக்கு மாறப்போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்வீங்க. நல்ல புரிதலோட விட்டு கொடுத்து அந்யோன்யமான வாழ்க்கை வாழ போறீங்க. திருமண உறவு சாதகமான அமைப்புல நிக்குதுங்க. சந்திர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு அதிபதியை விட நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. சின்ன சின்ன தொல்லைகள் இருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை மட்டுமே கொடுக்கிறார். சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குளிர்ச்சியான கிரகம் இல்லையா? இவர் உங்களுக்கு மனசுக்கு இதமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சந்தோஷத்திற்கு சந்திர பகவான் பொறுப்பேற்றிருக்கார். ஆடல் பாடல் இந்த மாதிரி விருப்பமான நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு பொழுது கழிப்பீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமான காலகட்டத்தை இந்த சந்திர பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டுல இருக்காருங்க. கடிதங்கள் மூலம் வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வேலைக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் செவ்வாய் பகவான் சாதகமான அமைப்புல நிற்கிறாருங்க. உங்களை வீழ்த்தணும்னு அப்படின்னு நினைச்ச விரோதிகள் கூட உங்க வெற்றிக்கு துணை நிற்பாங்க. முக்கியமா உங்களை வீழ்த்தணும்னு நினைச்ச எதிரிகள் அவங்களுடைய வலுவில்லாம உங்ககிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிருவாங்க. எதிர்பாராத வகையில பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா உண்டு. சந்திர பகவான் சாதகம், செவ்வாய் பகவான் சாதகம். அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டில் இருக்காருங்க. என்னதான் தைரியசாலியா இருந்தாலும் நீங்க மனசுல ஏதாவது ஒரு கவலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குங்க. அதற்கு காரணம் ஓவர் திங்கிங். ஏதாவது ஒன்று நடந்து நடந்தது, நடக்க போகிறது, நடந்து முடிஞ்சது, எப்போவுமே தான் நான் சிம்ம ராசிக்கு சொல்கிறேன், இதுதான் ஓவர் திங்கிங். அதை வந்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓவராக திங்க் பண்ணுறீங்கன்னா பாசிட்டிவாக எல்லா விஷயத்தையும் திங்க் பண்ணுங்கள், நெகட்டிவான விஷயத்தையெல்லாம் விட்டு ஒழிச்சிடுங்க.
முக்கியமாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோருக்காக மருத்துவ செலவு செய்வீங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில பத்தாம் இடத்துல இருக்காரு. இதன் காரணமா நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு விலகி போயிருந்தாலும் உங்களுக்கு திரும்ப வந்து உங்க கூட சேருவாங்க. உறவுகள்ல உள்குத்து வேலை பார்க்குறவங்கள கண்டுபிடிச்சி அவங்க உறவையே முறிச்சு விட்டுருவீங்க. பத்தாம் இடத்துல குரு உங்களுக்கு இருக்காருங்க. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா நடந்துப்பாங்க. அதுவே நீங்க அரசு அதிகாரியா இருக்கீங்க அப்படின்னா அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுவே தனியார் துறையில வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கு, சன்மானம் பெறுவீங்க. இத்தனை நாளா இதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நாயா பேயா உழைக்கிறேன்ப்பா, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, பெருசாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது, இப்படி வந்து தான் வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்கள் நிலைமை மாறி நிற்கிதுங்க. உங்களுடைய உழைப்புக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பாங்க. மேலதிகாரிகள் உங்கள் செயல்பாடுகளுக்கு தகுந்த பரிசும் பாராட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன பண்றாருன்னா, திருமணம் ஆகலையே அப்படின்னு கவலையில் இருந்தவங்களுக்கு மன வாழ்க்கையை மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல அமைச்சு கொடுக்குறாருங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா இவ வந்துட்டு தொழில்காரகன் இல்லையா, அதே மாதிரி ஒரு வேலையில இருக்கீங்க, பிடிக்காத வேலை, போதுமான வருமானம் இல்லை, இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இதையும் சரி செய்கிறார். ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலையே இல்லாதவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலை உங்களை தேடி வரும், வருமானம் பெருகும். ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா ரெண்டு மூணு தொழில் பார்த்து வருமானத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பல விதங்களில் வருமானம் இருக்கிறதுனால உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த சமூகத்துல உயர்ந்து நிற்குங்க. இந்த காலகட்டத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல எட்டாம் இடத்துல இருக்காரு. இவர் கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனா இவர் பண்ணக்கூடிய தப்புகளை சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து சரி பண்ணி கொடுத்துடுறாருங்க. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல இருக்காரு. இவர் என்ன பண்றாருன்னா முன்னாடி இருக்கிற வீட்டுல குழப்பத்தை ஏற்படுத்துறாரு. இவர் வந்துட்டு நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத அளவுக்கு உங்களை அவருடைய கண்ட்ரோலை வைக்கிறாரு. இதையும் நீங்க சரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. நவ கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகங்களுடைய பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தொடர்ந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதன் காரணமா அதையும் சரி செஞ்சிட முடியுங்க. எந்த ஒரு கிரகத்துடைய அமைப்பும் உங்களை பாதிக்காம நீங்க தற்காத்து கொள்ள முடியும். முக்கியமா எந்த நாளில் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சாலும் சரி, ராகு கால வேளையில தீபமேற்றி அவங்க முன்னாடி மண்டியிட்டு கை கூப்பி வேண்டுவதால உங்க கஷ்டத்தை சொல்லாமலேயே அவங்க அதை சரி செஞ்சு கொடுப்பாங்க. முடியாத காரியத்தையும் முடிச்சு காட்டுவாங்க.
இந்த துர்க்கை அம்மன் அது வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் துர்க்கை அம்மனை வழிபட்டு அடுத்த வேலையை பாருங்கள். எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா பணவரவு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சகோதரர்கள் வழியில் மன வருத்தம் நீங்கும். தாயோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமண வரன் தேடி வரும். வீட்டை மாற்றக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இப்போது வீடு மாற்ற வேண்டாம். ஏன்னா இந்த இந்த காலகட்டம் வீடு மாத்திரக்கெல்லாம் சரியானதாக இல்லைங்க. வேலைக்கு செல்லக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. புதிய வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வேலை செய்யக்கூடிய சிம்மத்திற்கு அதிகமான லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காமலே கிடைக்குங்க. புதிய முதலீடுகள் மட்டும் இப்போ பண்ண வேண்டாம். இருக்கக்கூடிய முதலீடவே நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வியாபாரம் பன்மடங்காக உயரும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வர முடியுங்க. கடன் வாங்குவதையோ கடன் கொடுக்கறதையோ இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணுங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இது என்னைக்குமே ஒரு எச்சரிக்கையான விஷயம்தான். அடுத்து குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு கஷ்டமான காலகட்டம் மாறிடுச்சுங்க. இனி வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு இஷ்டமான காலகட்டம். நினச்சது எல்லாமே நடக்கும். முக்கியமாக பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பண கஷ்டம் தீரும். உங்கள் பணிகளில் கூடுதல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு உயர் அதிகாரிகள் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மற்றபடி தொ தொழில் ரீதியாக பார்த்தோம்னா கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து கோடி கோடியாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்கும் பண விஷயத்தில் சாதகமான அமைப்புல தான் இருக்குது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. முன்னாடி இருந்த அந்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் சிம்மத்திற்கு சிறப்பான நாட்களாகவே அமையுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒன்று ஆறு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முன்னாடியே சொன்ன மாதிரி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. அந்த அம்மனுடன் சேர்ந்து அபிராமி அம்பிகையும் அனுதினமும் வழிபாடு செய்ய முக்கியமாக பூஜை அறையில் தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனோட நாமத்தை இருபத்தி ஏழு முறையும் அம்பிகை அம்மனுடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறையும் சொல்லி சொல்லி வர நினைத்த காரியங்கள் கைகூடும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கை என்பது கஷ்டங்களை தாண்டி சாதிக்க முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா அதிர்ஷ்டம் உண்டாகும், நிலைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்க இந்த ரெண்டு யோகங்களும் சிம்ம ராசிக்கு சிறப்பான சிம்மாசனத்தை அமை அமைத்து கொடுத்துருக்குது. உணர்ந்துக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நல்லது நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வந்த கஷ்டம் கரைந்து போகட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி போகட்டும். கடவுள் உங்களுக்கு துணை வரட்டும். நன்றி, வணக்கம்.